பெருமானார்ட்ட சஹாபாக்கள் அவர்கள் கேட்கின்றார்கள், ஐயுல் அமால் அஃலல், அமல்ல சிறந்தது என்ன? இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் இல்மு, அமல்ல சிறந்தது என்ன? இல்மு பில்லா. அமல் வந்தால்தான் செய்யணும். தொழுகை 2 வருஷமாக வரல, வந்ததற்கு பிற்பாடு தான் தொழுகை கடமையானது. நோன்பு அந்த நோன்புடைய மாதம் வந்தால்தான் செய்ய முடியும். ஜக்காத், முதல்ல ஜக்காத்து கொடுக்கறதுக்கு உனக்கு பணம் அல்லாஹ் கொடுத்தாதான் நம்மளால் செய்ய முடியும். ஹஜ்ஜு, அதற்கான தகுதி, உடல் ஆரோக்கியம், பொருள் உதவி, இதெல்லாம் இருந்தால் தான் செய்யணும். ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமலை பற்றி கேட்டப்ப இல்மை சொன்னார்கள். ஏனென்றால் இது எல்லாம் நான் சொன்னால் செய்வீர்கள், அதை சொல்லவில்லை என்றால் செய்ய முடியாது. ஆனால் அந்த இல்மு நம்முடைய எல்லா தேவையுமே, ஒரு சின்ன அணுவான இருக்கக்கூடிய எந்த தேவையாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தான் பூர்த்தி செய்கிறான்ற தேவையை பூர்த்தி செய்கிறான்ற அந்த இல்மு கிடைக்கணும் உங்களுக்கு முதல்ல. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்திலே இருந்தாங்க. சொர்க்கத்திலே இருந்தப்ப தான் நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம், வலா தக்ரபா ஹதீ ஷஜரா, அந்த மரத்துக்கிட்ட போயிடாதீங்க, அந்த மரத்தில் இருந்த பழத்தை சாப்பிட்டுறாதீங்க. இப்போ வந்து மோதுறதே ஷைத்தான் அங்கே தான் வந்து மோதுறான். அந்த பழத்தை சாப்பிடுங்க. அந்த பழத்தை சாப்பிட்டுட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மலக்காயிடுவீங்க. மலக்காயிட்டீங்கன்னா நிரந்தரமாக நீங்கள் என்ன பண்ணிடலாம்? சொர்க்கத்திலே இருந்துடலாம். அப்போ என்ன பண்ணுறான் ஷைத்தான்? எங்கே வந்து டச் பண்ணுறான்? தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன், தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அந்த பழம்தான். அந்த பழத்தை நம்ம நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னு சொன்னால் இருந்துடலாம். சருகடிக்க வச்சதையே எங்கே சருகடிக்க வச்சிருக்கான்? அங்கே தான் வச்சிருக்கிறான். சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய, சொர்க்கத்தை பார்க்கக்கூடிய அல்லாஹ் இருக்க, அல்லாஹிலே, அதான் அல்லாஹிலிருந்து அல்லாஹு தாலா முதல் படைப்பாக கொண்டு, முதல் நபியாக கொண்டு வந்திருக்கக்கூடிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நமக்கெல்லாம் முன்னோடியாக தந்தையாக கொண்டு வந்திருக்கின்றான். சொர்க்கத்திலே இருக்கிறாங்க. சொர்க்கத்தில் இருக்கும்போதே அவர்கள்கிட்டயே போய் தேவையை பூர்த்தி செய்யறதுன்னு சொல்லியிருக்கான்னு சொன்னால் பின்னாடி வரக்கூடிய நம்மளையெல்லாம் இலாஹ் அல்லான்றதை பார்க்க விட்டுருவானா? எனவே தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்மு பில்லா, அமல் வந்தது வந்தது நான் சொன்னதற்கு பிற்பாடு செஞ்சீங்க. ஆனால் அந்த அல்லாஹ் தேவையை பூர்த்தி செய்கிறான்றத அந்த இல்மை தான் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. 12 வருஷம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க சஹாபாக்களுக்கு. அப்போ இருந்த அந்த ஞானம் இருந்த வரை சொர்க்கத்தில் தான் இருந்தாங்க. அந்த ஞானத்தை எப்போ லைட்டாக அவன் சருகடிச்சானோ அப்போ சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு அல்லாஹு தாலா அனுப்பிட்டான்னு சொல்கிறப்ப முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த இல்மிலே தான் சஹாபாக்களை எல்லாம் உடன் வைத்து கொண்டே இருந்திருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது அந்த சஹாபாக்கள் இந்த இல்மில தான் இருக்கிறாங்க. இந்த இல்மில இருக்கிறதுனால தான் அல்லாஹு தாலா முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, என்னை பார்த்தவங்களுக்கு நரகம் ஹராம், பார்த்தவரை பார்த்தவர்களுக்கும் நரகம் ஹராம்.
தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன் அல்லாஹ் தான். கேட்குறாங்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் நாயகத்துக்கிட்ட, கைஃப ஹாலுக இதா அதாக்க ஃபத்தானல் கபர். கபருடைய வாலிபர்கள், அதாவது முன்கர் நக்கீர் நபி மலக்குமார்கள் வந்து கேள்வி கேட்பாங்களே, அப்படி கேட்குறப்ப உங்களுடைய நிலை என்ன, எப்படி நீங்கள் இருப்பீங்க? வான கைஃபா குனு ஃபி தாலிக்கல் வக்த் வான வைக்கணுமா யக்கூன மாயி அக்லி, அந்த நேரத்தில் நான் எப்படி இருப்பேன்? என்கிட்ட அறிவு இருக்குமா? அறிவுனா என்ன? நீங்கள் எனக்கு கொடுத்த ஞானங்களோடு அந்த நேரத்தில் நான் இருப்பேனா? இருப்பீங்க. அப்போ நான் எதுக்கு கவலைப்படணும்? நான் கவலைப்படவே மாட்டேன். நான் அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் அந்த இல்மை வைத்து உயிருக்கு மேலே முஹப்பத் வச்சதுனால எல்லா இடத்திலும் இருக்கக்கூடியவர்கள் இங்கே குத்துபா ஓதிக்கிட்டு இருக்காங்க மஸ்ஜிதில் இருந்துட்டு, எங்கேயோ 300 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய சாரியாவை பார்த்து, சாரியா மலைக்கு பின்னாடி, சாரியால் ஜபல் மலைக்கு பின்னாடி உங்களை வெட்ட வரான் பாருங்க, இங்கே இருந்து கொண்டு அங்கேயும் இருக்கின்றார்கள். அலிநாயகம் கனவு காண்றாங்க. அந்த அலிநாயகம் கனவுல முஹம்மது ரசூலுல்லாவை பார்க்குறாங்க. அந்த முஹம்மது ரசூலுல்லா தொழுது முடிச்சோன்னு ஒரு அம்மா கூடையை எடுத்துட்டு வராங்க, பேர்ச்சம்பழ கூடைய. அந்த பேர்ச்சம்பழத்தில் அலிநாயகத்துக்கு ஒன்று கொடுக்குறாங்க, இன்னொன்று கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமாக அந்த கனவை சொல்லலான்னு அதே போன்று சுபு தொழுகைக்கு போகிறாங்க. சுபு தொழுது முடித்த உடனே இப்போ உமர் நாயகம் இருக்கிறாங்க, கலீஃபாவாக உமர் நாயகம் இருக்கிறாங்க. உமர் நாயகம் தொழுது முடித்த உடனே, இவர்களும் தொழுது முடித்த உடனே அதே போன்று ஒரு அம்மா பேர்ச்சம்பழம் எடுத்துகிட்டு வராங்க. அந்த பேர்ச்சம்பழத்தை ஒன்று கொடுக்குறாங்க அலி நாயகத்துக்கு, திருப்ப இன்னொன்று கொடுக்குறாங்க. மூணாவது கொடுத்தா என்னன்னு நினைக்கிறாங்க. உமர் நாயகம் சொல்கிறாங்க, இரவு கனவிலே முஹம்மது ரசூலுல்லா மூன்றாவது கொடுத்திருந்தால் நானும் மூன்றாவது கொடுத்திருப்பேன். அந்த இல்மு எப்படி வேலை செய்து பார்த்தீங்களா? இருக்கிற இடத்துல இருந்துட்டு அதே உலகத்தில் இருக்கக்கூடிய சாரியாவை மட்டும் பார்க்கவில்லை, இங்கே கனவு பர்ச கனவு உலகத்துக்கும் செஞ்சிருக்காங்க. அலியுடைய கனவு, அலி நாயகத்துடைய கனவு உலகத்துக்கே செஞ்சு அங்கேயே அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். உமர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கபரில் உமர் நாயகம் உள்ள இருக்கிறாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட கேட்டாங்களே, கைஃப ஹாலுக இதா அதாக்க ஃபதானல் கபர், கபருடைய வாலிபல் வரும்போது உங்கள் நிலைமை என்னன்ட்டு. அந்த நிலைமை உமர் நாயகத்துக்கு கபரில் வச்சிருக்காங்க, மேலே அலி நாயகம் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இப்பொழுது அந்த நிலை வந்து விட்டது. முஹம்மது ரசூலுல்லாஹ் கேட்டாங்களே, எப்படி இருக்கும் கபரில் முன்கர் நக்கீர் வந்து கேள்வி கேட்குறப்போ உங்கள் நிலைமை எப்படி இருக்கும்னு கேட்டாங்க. நான் கவலைப்பட மாட்டேன்னு சொன்னாங்களே, அந்த நிலை வந்துருச்சு. கேட்குறாங்க, கேள்வியெல்லாம் கேட்குறாங்க, பதில் சொல்லிடுறாங்க. பதில் சொல்லி முடித்த உடனே நும் நவுமில் அரூஸ், புது மணமகனை போல தூங்குங்க. புது மணமகனை போல தூங்குறதா? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட நான் இத்தனை வருடம் இருந்திருக்கிறேன், இத்தனை வருடம் இருந்தது போன்று இவ்வளோ வேகமாக இவ்வளோ அமுழுதுமொழியாக எந்த ஒரு செயல்பாடும் அங்கே செய்ததே கிடையாது. நீங்கள் வேகமாக வரீங்க, பயங்கரமாக கேள்வி கேட்குறீங்க, விஷயங்களை எல்லாம் ரொம்ப பயங்கரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இப்படி செய்யக்கூடாது. முகம்மது வரக்கூடியவர்கள் எல்லாம் முகம்மதுடைய உம்மத்திலிருந்து வரக்கூடியவர்கள், அவர்களை அழகிய முறையில் நிதானமாக அவங்களுக்கு பயமும் காட்டாமல் தான் நீங்கள் கேள்வியை கேட்க வேண்டும் என்று நான் அல்லாஹ்விடத்தில் சொல்ல போறேன் அப்படின்னு அந்த மலக்குமார்கள்ட்ட சொல்றோம்னா, மலக்குமார்கள் சொல்றாங்க, இதற்கு பிற்பாடு யார் வந்தாலும் சரி நாங்கள் அழகிய முறையில் தான் அவர்கள் கேள்வியை கேட்போம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, நீங்க கொடுத்த இல்மு இருக்கும்னா நான் பயப்படுறது என்ன, அவர்களிடத்திலே நான் கேள்வி கேட்டு அவரை நான் செய்ய வைப்பேன் என்றால் முஹம்மது ரசூலுல்லாஹ் கொடுத்த இல்மோடு அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லும்போது எல்லா சஹாபாக்களுடைய நிலையும் இப்படித்தான் இருந்தது. அந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஜாத்தை உயிருக்கு மேலே முஹப்பத் வைத்தார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, செயலாக இருந்தாலும் சரி, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாலும் நாங்கள் செய்வோம், என்ன செஞ்சாலும் நாங்கள் அதை செய்வோம். ஏனென்றால் முஹம்மது ரசூலுல்லாஹ் மேலே உயிருக்கு மேலே முஹப்பத் வைத்திருக்கின்றார்கள். ஆக லா யஹ்ருஜு ரூஹுல் முஃமின் ஹத்தா யரா மக்கானஹு ஃபில் ஜன்னா. சொர்க்கத்தில் அவர்களுடைய இடம் எங்கே என்று பார்க்காத வரை ஒரு முஃமினுடைய உயிர் போகாது. உயிர் பிரியக்கூடிய அந்த நேரத்தில் சொர்க்கத்துடைய எந்த இடத்துல அவர் போக போறான்றதை பார்த்துட்டு தான் அவருடைய உயிர் பிரியும். அதுமாதிரி லா யஹ்ருஜு ரூஹுல் காஃபிர் ஹத்தா யரா மக்கானோ ஃபின்னார். நரகத்தில் நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்றத பார்த்ததற்கு பிற்பாடு தான் அவருடைய முடிவு இருக்கும். அவர் உயிர் பிரியும் போது அதை பார்த்துருவார். இப்போது மறுமை தெரிஞ்சிருச்சு, என்ன ஆக போகுதுன்றது தெரிஞ்சிருச்சு, சொர்க்கமா நரகமா, சொர்க்கத்தினுடைய நிலைப்பாடும் தெரிஞ்சிருச்சு, நரகத்தினுடைய நிலைப்பாடும் தெரிஞ்சிருச்சு. இப்போ தெரிஞ்ச உடனே என்ன ஆகுதுன்னா, மறுமையினுடைய நிலை என்ன? யௌம யஃபிருல் மரு, என்னது, இருக்கிறவங்க எல்லாருமே ஓடுவாங்க. ஒரு ஒரு ஆண் ஒரு ஒரு மனிதன் பார்த்து ஓடுவாங்க. யாரை பார்த்து ஓடுவாங்க? யாரோ விரோதியை பார்த்து, யாரோ பிடிக்காதவங்களை பார்த்து இல்லை. மின் அஹீஹி வ அபீஹி வ சாஹிபதிஹி வ பனீஹி. யாரை? சகோதரரை பார்த்து ஓடுவாங்க, தந்தையை பார்த்து ஓடுவாங்க, பிள்ளையை பார்த்து ஓடுவாங்க, நண்பர்களை பார்த்து ஓடுவாங்க. ஏன் ஓடுவாங்கன்னா, நம்மளுடைய அமலை ஏதாவது இவன் கேட்டுட்டானா என்ன பண்ணுறது? நம்ம அமல் செஞ்சு வச்சிருக்கிறோம், நம்ம அமல்லே நமக்கு சொர்க்கத்தை கொடுப்பானான்றது அல்லாஹ் தெரியல, நம்மளே இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கோம், நம்முடைய நிலைப்பாடே என்னன்றது தெரியல. இப்போ நம்ம தந்தை வராங்களா, ஆஹா நம்மளுடைய அமலை ஏதாவது கேட்டுட்டா என்ன, ஓடு. அவர் மகன் வராரா, நம்மளுடைய அமலை ஏதாவது கேட்டுட்டா என்ன, ஓடிருங்க. தம்பியை பார்த்து ஓடுவான், சொந்தக்காரனை பார்த்து ஓடுவான், நண்பரை பார்த்து ஓடுவான், தெரிஞ்சவன் யாரையாவது பார்த்துட்டான்னு சொன்னா ஓடக்கூடிய நிலைமை. இது என்ன நிலைமை? மறுமையினுடைய நிலைமை. நம்முடைய நிலைமையே எப்படின்றது தெரியல. எனவே அவர்கள் வந்து கேட்டால் அவர்களுக்கு கொடுக்கறதுக்கு எங்க கிட்ட எங்க இருக்குன்னு எல்லாரும் ஒவ்வொருவரையும் பார்த்து ஓடக்கூடிய அந்த நிலை. அந்த மறுமையினுடைய விஷயம் இப்ப தெரிஞ்சிருச்சு, சொர்க்கத்துடைய விஷயமும் தெரிஞ்சிருச்சு, நரகம்னா நரகத்துடைய விஷயமும் தெரிஞ்சிருச்சு. அந்த விஷயம் தெரிஞ்சு உயிர் பிரியக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாட்ட கேட்கிறான், லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஸத்தக ஃபஅகூன மினஸ் சாலிஹின்.
இப்போ ஒரு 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 சனப்பொழுது கொஞ்சம் எனக்கு நேரம் கொடுத்தனா யா அல்லாஹ், நான் எனக்காக சேமிச்சு வச்சிருக்கிறேனே, இவ்வளோ வாழ்நாளில் நான் சம்பாதிச்சு வச்சிருக்கிறேனே, அதை எல்லாத்தையும் நான் உனக்காக கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு சாலிஹீன்களோட நல்லவர்களோட நான் சேர்ந்துடுறேன். மறுமை தெரிஞ்சிருச்சு, மருமனுடைய உண்மையான நிலை தெரிஞ்சிருச்சு. தெரிந்ததற்கு பிற்பாடு அவன் என்ன பார்க்குறான்? இந்த உலகத்திலேயே தாயை பார்க்கல, தந்தையை பார்க்கல, மகனை பார்க்கல, மனைவியை பார்க்கல, யாருமே முக்கியம் இல்லை. ஏன்னா ஓடக்கூடிய நிலை தான். அந்த ஓடக்கூடிய நிலை இப்போ தெரிஞ்சிருச்சுன்னொன்னே யாருக்குமே வேணாம், யாருக்குமே வேணாம், எல்லாத்தையும் நான் என்ன பண்ணிடுறேன், உனக்காகவே நான் தர்மம் செஞ்சிடறேன் யா அல்லாஹ், தர்மம் செஞ்சுட்டு நான் நல்லவர்களோட சேர்ந்துடுறேன். ஆனால் அல்லாஹு தாலா அதற்கு அனுமதிக்கவில்லை. ஏனென்றால் மறுமை தெரிந்து விட்டது. மறுமை தெரிஞ்சதற்கு பிற்பாடு செய்யணுன்றது இல்லை, தெரியறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் மேலே முஹப்பத், இதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும். இன்னொரு நலவைத்தான் அல்லாஹு நாடி இருக்கின்றான். இப்பொழுது இதற்கு உதாரணத்துக்காக சொல்கிறேன், இதற்கு அல்லாஹு தாலா அனுமதி கொடுத்தான் என்றால் என்ன ஆகும்? தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச உடனே இப்போ அல்லாஹு தாலா அனுமதி கொடுத்துட்டான். சரிப்பா, உனக்கு நான் ஒரு டைம் தரேன், நீ இருக்கிறது எல்லாத்தையும் சதக்கா செஞ்சுட்டு நீ நல்லவரோட சேர்ந்துட்டுன்னு உதாரணத்துக்கு அல்லாஹ் சொல்லியிருந்தான்னா, வாப்பாவுக்கு புள்ள மேல இருக்கிற முஹப்பத்து இந்த உலகத்திலே காணாம போயிடும். புள்ளைக்கு வாப்பா மேல இருக்கக்கூடிய முஹப்பத்து இந்த உலகத்திலே காணாம போயிடும். கஷ்டப்பட்டு நமக்காக சேர்த்து வச்சாரு, கஷ்டப்பட்டு நமக்காக உழைச்சாருன்னு நம்ம வாப்பா நினைச்சா, போகக்கூடிய நேரத்துல இப்படி எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிட்டாரு, இவருக்கு நம்ம மேல முஹப்பத்தே இல்லை, ஒரு யாசின் கூட இவருக்கு ஓதி அனுப்பக்கூடாது. நம்ம மேல முஹப்பத், நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு இவனை வளர்த்தோம், எவ்வளோ சம்பாதிச்சோம், படிக்க வச்சோம், இப்படி இவன் போகக்கூடிய நேரத்தில் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிட்டானே. மனைவி இவனை நம்பி கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு இவன் போனது மட்டும் இல்லாம இவன் எல்லா சொத்தையும் தர்மம் பண்ணிட்டு போயிட்டானே. இப்படி ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். அல்லாஹ் இதை அனுமதிச்சிருந்தானா இந்த உலகத்திலேயே, நாளைக்கு மறுமையில பார்த்து ஓடுறது வேற, இந்த உலகத்திலேயே தாய் தந்தையை தூக்கி போட்டுருவாரு, மகன் தாயை தூக்கி போட்டுருவான், மகன் தந்தையை தூக்கி போட்டுருவான், தந்தை மகனை தூக்கி போட்டுருவாங்க, தாய் மகனை தூக்கி போட்டுருவாங்க, கணவன் மனைவியை தூக்கி போட்டுருவான், மனைவி கணவனை தூக்கி போட்டுருவான். இப்படி ஒரு பாதிப்பான பேர் ஆபத்தான காரியம் இந்த உலகத்துல வர வேணாம். இந்த உலகத்துல வாழ்ந்த வரைக்குமாவது நீங்க அவங்கவுங்க உங்க மேல முஹப்பத் வச்சு வாழ்ந்துக்கங்க. மரணத்திற்கு பிற்பாடும் உன் மீது அவர்கள் அதிருப்தியாக போகக்கூடாதுன்றதுக்காக அல்லாஹு தஆலா காப்பாத்தி வச்சிருக்கிறான். இல்லை என்றால் அவர்கள் இந்த உலகத்திலேயே நீ எனக்கு புள்ள இல்லைன்னு வாப்பா சொல்றாரு, நீ எனக்கு புள்ள இல்லைன்னு உம்மா சொல்லிடுவாங்க, கணவன் இவன் கணவனே கிடையாதுன்னு மனைவி சொல்லிடுவாங்க. இப்படி ஒரு பேதபான விஷயம் நடக்கக்கூடாது என்ற காரணத்துக்காக அல்லாஹு தாலா நம்மை எல்லாம் காப்பாற்றி வைத்திருக்கின்றான். ஆக முடிந்தவரை நாம் இந்த உலகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் ஆகிரத்துடைய வாழ்க்கைக்கு நாம் என்னென்ன சேர்க்க வேண்டுமோ அல்லாஹு தாலா அதையெல்லாம் நம்மை சேர்க்க வைக்க வேண்டும். அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் ஒரு அப்துல்லாஹ் என்ற ஒரு மனிதர் தூங்கி கொண்டிருக்கிறார். அவர் தூங்கி கொண்டிருக்கிறார். தூங்கி கொண்டிருக்கும்போது அல்லாஹு தாலா அவனுக்கு, அந்த அப்துல்லாவுக்கு அவன் இருப்பதே அவருக்கு தெரியாது.
முழித்து கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு தெரியும் அப்துல்லா தான் இருக்கிறேன் என்று. ஆனால் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது அப்துல்லாவுக்கு தான் இருக்கிறேன் என்பதே அவனுக்கு தெரியாது. இப்போ அப்துல்லா தூங்குறாரு, அப்துல்லா முழிச்சுக்கிட்டு இருக்காரு, விசிறியை வச்சு விசிறிக்கிட்டே இருக்கார், ஏன்னா அவருக்கு வேர்க்கக்கூடாதுன்றதுக்காக. இப்போ அப்துல்லா தூங்கிட்டார். அப்துல்லா தூங்குனதற்கு பிற்பாடும் ஆனால் அவருக்கு வேக்க மாட்டிருக்கு. அப்துல்லா முழிக்கிற வரைக்கும் விசிறியை வச்சு விசிறிச்சிட்டு இருந்தார், அவருக்கு வேக்காமல் இருந்துச்சு. இப்போ அப்துல்லா தூங்கிட்டாரு, விசிறி கீழே விழுந்துருச்சு. விழுந்ததற்கு பிற்பாடு கூட அப்துல்லாவுக்கு வேக்கலை. ஏன் அப்துல்லாவுக்கு வேக்கலை? ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கு, மின்சாரம் இருந்துக்கிட்டு இருக்கு, மின்சாரம் மின் விசிறி, மின் விசிறியில் மின்சாரம் இருந்துக்கிட்டு இருக்கு. மின்சாரம் இருந்துக்கிட்டு இருக்கிறதுனால அப்துல்லாவுக்கு முழிச்சிட்டு இருந்த மட்டும் வேக்காமல் இல்லை, அவர் தூங்குனதற்கு பிற்பாடும் அவருக்கு வேக்காமல் வேட்காமல் எந்தவித கஷ்டமும் இல்லாமல் வெப்பம் இல்லாமல் அவர் உறங்கி கொண்டிருக்கின்றார். அதே போன்று தான் அப்துல்லா முழிச்சிட்டு இருக்கிறப்ப எல்லா செயல்பாடுகளும் அவராக மூச்சை விட்டுட்டு இருக்காரு, எல்லா செயல்களும் செஞ்சுட்டு இருக்காரு, அதனால ஹயாத்தா இருக்காரு. இப்போ அப்துல்லா தூங்கிட்டாரு, அப்துல்லாவுக்கு அவரையே தெரியலன்னு சொன்னால் இன்னும் எப்படி அப்துல்லா ஹயாத்தா இருக்காருன்னா, அப்துல்லா தூங்கிட்டு இருந்தாலும் உடனிருந்து அல்லாஹூ தாலா அவனுடைய மூச்சை மேலே தள்ளிக்கிட்டு இருக்கான், மூச்சை கீழே இறக்கிக்கிட்டு இருக்கான். உள்ளே இருக்கக்கூடிய பார்ட்ஸ் அதெல்லாம் நம்ம பார்த்தது கூட கிடையாது. அந்த பார்ட்ஸை எல்லாம் இவர் தூங்கினாலும் ஃபேன் ஓடுனதுனால இவருக்கு வேகாத மாதிரி, இவர் தூங்கிக்கிட்டு இருந்தாலும் உடன் இருக்கக்கூடிய அல்லாஹ் அவனுக்கு சின்ன துக்கமும் கிடையாது, பெரிய துக்கமும் கிடையாது. உடனே முஹம்மது ரசூலுல்லாஹ், மின்சாரம் மட்டும் இருந்தா அவனுக்கு வேக்காம இருக்காது, மின் விசிறி மட்டும் இருந்தா அவனுக்கு வேக்காம இருக்காது. மின்சாரமும் இருக்க வேண்டும், மின் விசிறியும் இருக்க வேண்டும். வேக்கத்தான் செய்யும். மின்சாரம் மட்டும் இருந்தாலும் வேக்கத்தான் செய்யும், மின் விசிறி மட்டும் இருந்தாலும் வேக்கத்தான் செய்யும். மின்சாரமும் இருக்க வேண்டும், மின் விசிறியும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வேர்க்காமல் இருக்கும். நாம் தூங்கினாலும் சரி, நாம் ஹயாத்தாக இருக்கிறோம்னா முஹம்மது ரசூலுல்லாஹ் நஹனு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீதுல நம்ம கூட இருக்காங்க. அந்த அல்லாஹு தாலா நம்மளோட நஹனு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீதுல அல்லாஹு தாலா கூட இருக்கிறான். வாலமு அன்ன ஃபீக்கும் ரசூலுல்லாஹ் இல்ல, முஹம்மது ரசூலுல்லாஹ் நம்ம கூட இருக்கிறாங்க. இருந்ததுனால தான் நம்ம தூங்கினாலும் சரி, நம்ம எந்த நிலையில இருந்தாலும் சரி, இந்த உள்ள இருக்கக்கூடிய பார்ட்ஸை பத்தி நம்ம கவலையப்படனாலும் சரி, மூச்சு மேல போறது மூச்சு கீழே வர்றது, டாக்டர் சொல்லும் போது இழுப்போம், இறக்குங்க இறக்குவோம், நம்ம டாக்டர் சொல்லும் போது நினைப்போம். மற்ற நேரத்துல எல்லாம் அந்த செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது யாரு? நம்மோடவே இருந்து தூங்காமல் அல்லாஹு தாலா நமக்காக இந்த செயலை செய்து கொண்டிருக்கின்றான். இப்ப இப்பொழுது இந்த உலகத்துல தூங்குறோம், நமக்கு தெரியல. ஆனா கபூரில் நம்ம இருப்போம், கபூரில் நம்ம இருப்போம். நாலாவது ஸ்டேஜ் வந்துருச்சு. மௌத்தாய் ஹயாத்தாய், திருப்பி மௌத்தாய் ஹயாத்தாயாச்சு. இதற்கு பிற்பாடு மௌத்து கிடையாது, இதற்கு பிற்பாடு தூக்கம் கிடையாது, இதற்கு பிற்பாடு நாம் சிந்தனை மல்கக்கூடிய, சிந்தனையை போக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் கிடையாது. இப்போ அந்த கபரில் வேதனை நடக்குதுன்னு சொன்னால் அந்த வேதனைக்கு முடிவே கிடையாது.
அந்த கபரில் சொர்க்கத்தினுடைய இன்பம் கிடைக்குதுன்னு சொன்னால் அந்த இன்பத்துக்கு முடிவே கிடையாது. இந்த உலகத்தில் அதற்கு முடிவு இருக்குது. இப்போ தூங்கணும், ரொம்ப வேதனையாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தூக்கமே வர மாட்டிருக்கு. டாக்டர்கிட்ட போகிறோம், அவர் இன்ஜெக்ஷன் போடுறாரு, தூங்க வச்சிடறாரு, தூங்கிடுறோம். அந்த நேரத்தில் நமக்கு வேதனை தெரியல. டேப்லெட்ஸ் கொடுக்குறாரு, போடுறோம், சாப்பிட்றோம், அந்த நேரத்தில் நமக்கு வேதனை தெரியல. தூக்கம் வருவதனால் நம் மூளை நம்மளுடைய சிந்திக்காத காரணத்தினால், மல்க வைக்கிற காரணத்தினால் நமக்கு தெரியாமல் இருக்கிறது. ஆனால் கபரில் 4வது ஸ்டேஜ் வந்துடும். ஹயாத்து வந்துச்சுன்னா அந்த ஹயாத்து நிலையான ஹயாத்து, அந்த உயிர் வந்ததற்கு பிற்பாடு அது நிலையானது, அதற்கு முடிவே கிடையாது. அப்பொழுது அந்த வேதனையானால் அந்த வேதனை நிலைத்து இருந்து கொண்டே இருக்கும். அலிநாயகம் கபர், அவர் கபராளிக்கு முன்னாடி கேட்குறாங்க, சலாம் அலைக்கும் யா அய்யுஹல் கபராளிக்கு சலாம் சொல்கிறாங்க. சலாம் சொல்லிட்டு உன்னுடைய நிலை எப்படிப்பா இருக்குது, நிலை எப்படி இருக்கிறதா? வேதனை நடந்து கொண்டே இருக்கிறது. நெருப்பு கத்திரிகளாக என்னுடைய உடல் உறுப்புகளை வெட்டி கொண்டிருக்கின்றார்கள். என்னுடைய கன்னம் வலிந்து கன்னத்திலே, கண் வலிந்து கன்னத்திலே வந்து விட்டது. வேதனை நிறுத்தாமல் நடத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது என்று அந்த கபராளி அலிநாயகம் எந்த இருக்கக்கூடிய அந்த ஹயாத்தா இருக்கக்கூடிய அலிநாயகத்துடைய காலத்தில் இருக்கக்கூடிய கபர்லேயே இந்த வேதனை நடக்குதுன்னு சொன்னால், அலிநாயகத்துக்கு கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய கபர்லேயே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் 2 கபரில் இன்னுமா அத்தவானி ரெண்டுத்துலேயும் வேதனை நடக்குது. என்ன சின்ன தப்பு தான். ஒன்று என்னது, லா எஸ்தர்ஜானில் பவுல், சிறுநீர் போயிட்டு சரியா துப்புரவு செய்யல. இன்னொன்று எம்ஷான் நமீம், என்னது இன்னொருத்த பற்றி இன்னொருத்தர்கிட்ட தப்பாக பேசக்கூடியவர். இந்த ரெண்டு விஷயத்துக்காக பெருமானுடைய காலகட்டத்தில் வேலை நடந்திருக்கு. அலிநாயகம் அவர்கள் முன்னாடி இருக்கக்கூடிய கபராளியில் எப்படிப்பட்ட வேதனை நடக்குது என்று கேட்டிருக்காங்கன்னு சொன்னால், நம்ம பார்க்கக்கூடிய நம்முடைய கபஸ்தானில் எவ்வளோ வேதனை நடக்குன்றதை நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாது. ஒரு குழந்தை ரொம்ப நாளாக ஒரு பொம்மை வாங்கி கேட்டுட்டு இருந்துச்சு அம்மாட்ட. அந்த பொம்மை ஒரு தெரிஞ்ச ஒரு சொந்தக்காரங்க இப்போ அந்த பொம்மையை வாங்கி கொடுத்துட்டாங்க. வாங்கி கொடுத்ததை பார்த்துட்டு அந்த குழந்தை சிரிக்குது. ஆனால் இப்போ தாய் அந்த குழந்தைய பார்த்து அழுதுகிட்டு இருக்கா. ஏன்னா அந்த குழந்தைக்கு ஒரு மேஜர் ஆப்ரேஷன் இன்னைக்கு நடக்க போகுது. ஹார்ட்டில் ப்ராப்ளம், மேஜர் ஆப்ரேஷன் நடக்க போகுது. ஆப்ரேஷனில் என்ன வேணாலும் நடக்கலாம். சக்ஸஸ் ஆனால் குழந்தை திருப்பி சிரிச்சுக்கிட்டே வரலாம். ஆப்ரேஷன் ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னு சொன்னால் அந்த குழந்தையுடைய உயிர் இல்லாமல் போயிடும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இந்த குழந்தை இருக்குன்றதுனால சொந்தக்காரங்களில் ஒரு சொந்தக்காரரை பார்த்து அந்த குழந்தை அந்த கேட்ட பொம்மையை வாங்கி கொடுத்துட்டார். இவ்வளோ நாள் நான் கேட்டுட்டு இருந்த பொம்மை கிடச்சிருச்சுன்ற சந்தோஷம்தான் அந்த குழந்தைக்கு தெரியுதே தவிர, இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்னை உயிரே இல்லாமல் போகும், திருப்பி தந்தையை தாயை சந்திக்க முடியாது, பொம்மையை வாங்கி கொடுத்தவரை சந்திக்க முடியாது, அந்த பொம்மையோடையே விளையாட முடியாதுன்றது அந்த குழந்தைக்கு தெரியவில்லை. ஆனால் அந்த தாய்க்கு தெரிந்து கதறி கதறி அழுவுறா. பொம்மை நடச்சிருச்சின்னு நினச்சி சந்தோஷப்படுறியே, ஆனால் பொம்மையோட பெரிய வேதனை உனக்கு இப்போ நடக்க போதே உன்னுடைய முடிவு என்னன்றது எனக்கு தெரியலையே நினைச்ச அந்த தாய் அழுகிறாள். அதே போன்று தான் இந்த உலகத்தினுடைய விஷயங்கள் கிடைத்து விட்டது, இதிலே நான் ஜெயித்து விட்டேன், இந்த விஷயம் எனக்கு கிடைச்சிருச்சு, இவ்வளோ லாபம் வந்துருச்சு, நஷ்டத்தை விட்டு பாதுகாத்துட்டேன், இவ்வளோ விஷயங்கள் செஞ்சுட்டேன், இவ்வளோ பெரிய புகழ்லாம் எனக்கு கிடைச்சிருச்சுன்னு இந்த உலகத்தினுடைய விஷயத்தை பார்த்து நாம் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம்முடைய மறுமையுடைய நிலையை நினைத்து அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் தினமும் அழுது கொண்டே இருந்தார்கள், அழுது கொண்டே இருந்தார்கள். கேட்குறாங்க, உங்கள் உம்மத்தில் பாதி பேர் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க, அதை ஏற்றுக்கிறீங்களா? சொர்க்கத்திற்கு போகக்கூடியவர்களை பார்க்கிறார்கள் என்று சொன்னால் முஹம்மது ரசூலுல்லாஹ் அதை ஏற்றிருப்பார்கள். பாதி பேர் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய புண்ணியம் செய்தவர்களை பார்க்கவில்லை, நரகத்திற்கு செல்லக்கூடிய பாவிகளை பார்க்குறாங்க. பாதி பேர் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க, ஆனால் பாதி பேர் நரகத்துக்கு போயிடுவாங்களே. நல்லோர்களை மட்டும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முஹம்மது ரசூலுல்லாஹ் உம்மத்துல பாதி பேர் சொன்ன பாதி பேர் போயிடுவாங்களா, தாராளமா போதும்னு ரசூலுல்லாஹ் விட்டுட்டு போயிருப்பாங்க. ஆனால் பாவம் செய்து நரகத்திற்கு போகக்கூடியவர்களிடம்தான் அவருடைய எண்ணம் இருந்தது. எனவே தான் கேட்டார்கள், ஷஃபாத்தி, நான் ஷஃபாத்தை தேர்ந்தெடுக்கிறேன், ஷஃபாத்தி லி அஹ்லில் கபாயிரி மின் உம்மத்தி. எப்படியும் பாதி பேரை நீ சொர்க்கத்துக்கு அனுப்புறேன்னு சொல்லிட்டயா அல்லாஹ், அவர்கள் எல்லாம் முஃமின்கள், உயிருக்கு மேலே நேசித்த நல்லோர்கள், சாலிஹின்கள், அவர்கள் எல்லாம் போயிடுவார்கள். ஆனால் இப்பொழுது மீதியுடைய பாதியை நான் கையில் எடுக்கிறேன், பெரும் பாவங்கள் செய்திருக்கக்கூடிய அவர்களை என்னுடைய பரிந்துரை மூலமாக அவர்களை நான் சொர்க்கத்துக்கு கொண்டு போவேன். நாம் அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய முஹப்பத்தை விட அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் நம் மீது உண்மையை சொல்ல போனால் நாம் தான் அவர்கள் நம் உயிரின் மேலே அதிகமாக முஹப்பத் வைக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அவர்களுடைய உயிரின் மீது, அவர்களுடைய உயிருக்கு அதிகமாக அவருடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய உயிருக்கு அவர்களுக்கு அதிகமாக அவருடைய பேரப்பிள்ளை ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் இருவர்களுடைய உயிருக்கு அதிகமாக யாரின் மீது முஹப்பத் வைத்திருக்கிறார்கள்? நம்மின் மீது முஹப்பத் வைத்திருக்கின்றார்கள். அந்த முஹப்பத்தை வச்சதுனால தான் உயிர் பிரியக்கூடிய அந்த நேரத்திலே கூட என்னுடைய உம்மத்துக்கு இந்த வேதனையை கம்மியாக்குப்பா, நான் எனக்காக கேட்கல, ஃபாத்திமாக்காக கேட்கல, ஹசன் ஹுசைனுக்காக கேட்கல, நான் கேட்பதெல்லாம் என்னுடைய உம்மத்துக்கு தான் கேட்கிறேன் என்று உம்மத்திற்காக கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் மேல உயிருக்கு மேலே முஹப்பத் வைக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தாலா நம்மை எல்லாம் ஆக்க வேண்டும். ஆக முதலில் சாராயம் குடிக்கலாம், ஆரம்பத்தில் சட்டம், தொழுகையில் மட்டும்தான் குடிக்கக்கூடாது. பிறகு என்னாச்சு? எப்பொழுதும் சாராயம் குடிக்கக்கூடாது என்று மாறிவிட்டது.
பிறகு சட்டம் மாற்றப்பட்டது, எப்பொழுதும் குடிக்கக்கூடாது என்று மாற்றப்பட்டது. வலவண்ணோம் இதுல மனசுக்கும் ஜாவுக்க ஃபத்தஃபுல்லா ஃபத்தஃபுல்லாஹும் ரசூல். ஏதாவது நீங்கள் பாவம் செஞ்சீங்கன்னு சொன்னால் போங்க முகம்மது ரசூலுல்லாட்ட, முகம்மது ரசூலுல்லாட்ட போய் பாவ மன்னிப்பு கேளுங்க, உங்களுக்காக அவங்க பாவ மன்னிப்பு கேட்பாங்க, கேட்டால் உங்களுடைய பாவத்தை மன்னிச்சிருக்கேன்னு அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான். அங்கே ஹம்ருடைய விஷயத்தில் ஃபஸ்ட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் குடிக்கக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி மாறலை, மாறிடுச்சு அது, அதனால் ஹராம் ஆயிடுச்சு. இங்கே முகம்மது ரசூலுல்லா முன்னாடி இருந்தாங்க, அவங்க கிட்ட மட்டும் போய் பாவ மன்னிப்பு கேளுங்க, அவங்க பாவம் மன்னிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னா, முன்னாடி போனாங்களே முகமது ரசூலுல்லா முன் யார் யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்களுடைய பாவம் தான் மன்னிக்கப்பட்டதாக ஆகிவிடும். ஆயத்து மார்த்த பரல அப்படியே தான் இருக்கு. இப்பொழுது நாம் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கலாம், பாவ மன்னிப்பு கேட்கலாம். முகமது ரசூலுல்லாவே உங்ககிட்ட தான் வர சொல்லியிருக்கிறான் அல்லாஹ் தாலா, நீங்க எனக்காக பாவ மன்னிப்பு கேளுங்க, என்னுடைய பாவத்தை எல்லாம் மன்னிச்சிருங்கன்ட்டு ஆயத்து அப்பவே முடிஞ்சு போல, ஆயத்து தொடர்ந்து வந்துகிட்டு தான் இருக்கு. இப்பொழுது நாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டாலும், அந்த முகமது ரசூலுல்லாஹ் வைத்து கேட்டாலும் கண்டிப்பாக அந்த முகமது ரசூலுல்லாஹ் நமக்காக பாவ மன்னிப்பை கேட்பார்கள். கண்டிப்பாக பாவ மன்னிப்பை கேட்டு பாவ மன்னிப்பை வாங்கி தருவார்கள். நாம் இருக்கக்கூடிய இடத்திலிருந்தே கேட்கலாம், கண்டிப்பாக நம்முடைய பாவத்தை அவர்கள் மன்னிப்பு பெற்று மன்னிப்பை வாங்கி தருவார்கள். ஆக புளியங்கொட்டைக்குள்ளே புளிய மரம், இவ்வளோண்டு புளியங்கொட்டை, அதுக்குள்ள இவ்வளோ பெரிய புளிய மரமா? அதிசயம், அதிசயமே கிடையாது. சிறிய நீர் துளிக்குள்ள இருந்து இவ்வளோ பெரிய மனிதன் வந்துட்டானா? அதிசயமே கிடையாது, ஆச்சரியப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. இவ்வளோ சின்ன புளியங்கொட்டையில் அவ்வளோ பெரிய புளிய மரமும் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் இல்லை. இவ்வளோ சின்ன நீர் துளியிலிருந்து இவ்வளோ பெரிய மனிதன் வந்திருக்கான், அதை பார்த்தும் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. 63 வருஷம் முஹம்மது ரசூலுல்லாஹ் உலகத்திலே வெளிப்படையாக வாழ்ந்த காலம் 63 வருடம். அந்த 63 வருடத்திலே அந்த முஹம்மது ரசூலுல்லாவிலே குன் என்ற சொல்லிலே உருவாக்கக்கூடிய, ஹிஃப்னி என்ற சொல்லிலே அழிக்கக்கூடிய, மன்ராணி ஃபகத்ரால் ஹக், புளியங்கட்டைக்குள்ளே புளிய மரம் அதிசயம் கிடையாது, நீர் துளிக்குள்ளே மனிதன் அதிசயம் கிடையாது. அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ்க்குள்ள குன் என்ற சொல்லுல உருவாக்கக்கூடிய, இஃப்னி என்ற சொல்லக்கூடிய அழிக்கக்கூடிய, அல்லாஹு அக்பர் என்று சொல்லக்கூடிய அந்த அல்லாஹு தாலா அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ்ல இருந்து மன்ராணி ஃபகத்ரால் ஹக் என்று பெருமானார் சொன்னாங்களே, அந்த அல்லாஹ்வே அவர்களுக்குள்ள கொண்டு வந்தார்களே, அதுதான் அதிசயத்திலே மிகப்பெரிய அதிசயம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.